வாழ்க்கையில போராடி போராடி டயர்ட் ஆகிட்டீங்களா? கிருஷ்ணர் சொல்றாரு, கொஞ்சம் ஓரமா நில்லு, நான் பாத்துக்கிறேன். அர்ஜுனா, நிறுத்து, நான் போராடுகிறேன், நீயும் என்னோடு சேர்ந்து போராட வேண்டாம், என்னிடம் சரணடை. சில நேரத்துல எதையும் செய்யாம அமைதியா சரணடைகிறது தான் ஆகப்பெரிய ஆயுதம். தாங்க முடியாத குழப்பம், அநீதி, பயம் வரும்போது எதிர்த்து நிக்கிறத விட கிருஷ்ணா நீ பார்த்துக்கோன்னு விட்டுறது தான் புத்திசாலித்தனம். உன்னால தாங்க முடியாததை அவரிடம் தாக்கல் செய்துவிடு. கிருஷ்ணா ஃபைட் ஃபார் மீ அப்படின்னு கமெண்ட் பண்ணி அவர்கிட்ட பொறுப்பை கொடுங்க. தினமும் கீதோபதேசம் கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.